அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். பொதுவாக 12 ராசியிலையுமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து அவங்களோட குணம் அப்படிங்கிறது மாறுங்க. உங்களோட ராசி அதிபதி யாருன்னு பார்த்தா புதன் பகவான்ங்க. புதன் பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்களோட வந்துட்டு அவங்களுக்கு அவங்களோட மதிப்பு அப்படிங்கிறது ரொம்பவும் சரியாக தெரியுங்க. உங்களோட உள்நோக்கம் உண்மையாக இல்லை அப்படின்னா அந்த நொடியே அந்த விஷயத்தை விட்டுருவாங்க. ஏன்னா வந்துட்டு அவங்களோட விரல்களின் வழியே புகை போகிற மாதிரி ஒரு விஷயம் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டாங்களா அப்படியே நழுகி வந்துடுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொல்லிட்டு தீர்க்கமாக முடிவு எடுத்துட்டாங்களா எக்காரணம் கொண்டும் அந்த விஷயத்துலேருந்து பின்வாங்கவே மாட்டாங்க. யார் சொன்னாலும் சரி அந்த விஷயத்தில் பின்வாங்கவே மாட்டாங்க. இவங்க செய்கிற செயல் சரியா தவறு அப்படின்னு சொல்கிற முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பையுமே யாருக்கும் தரமாட்டாங்க. இவங்க வந்துட்டு தெரிஞ்சு செய்வாங்க எது சரி எது தவறு அப்படிங்கிறதுனால. அதனால யார் சொன்னாலும் பின்வாங்க மாட்டாங்க. அந்த செயல்களை எல்லாமே வெற்றி அடைய செஞ்சதுக்கு பிறகுதான் மனநிறைவே பெறுவாங்க இந்த மிதுன ராசிக்காரங்க. மற்ற ராசியில் இருக்க நிறைய பேர் வந்துட்டு அவங்கக்கிட்ட நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. ஆனாலுமே அதையுமே தாண்டி இந்த மிதுன ராசிக்காரங்க கிட்ட வந்துட்டு ஒரு கள்ளம் கபடம் இல்லாத நகைச்சுவை உணர்வு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். இதனாலேயே இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்களா அவங்க சுற்றி இருக்கிற அனைவரையுமே வந்துட்டு இவங்க ஈர்க்கக்கூடிய வகையில் அமையும் இவங்களது ஒவ்வொரு செயலுமே. மேலும் வந்துட்டு இவங்க செய்கிற ஒவ்வொரு நகைச்சுவையும் கூட யார் மனதையுமே புண்படுத்தாத வகையில் அமையுங்க. அப்படியே மனதை லேசாக்கும் வகையில் இவங்களது செயல்கள் இருக்கும். ஏதோ வந்துட்டு சந்தர்ப்பம் கிடைக்கும் போது எல்லாமே இவங்க நகைச்சுவைகளை சொல்லி ரொம்பவும் அந்த இடத்துல இருக்க எல்லாரையுமே மகிழ்ச்சியாக வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு இயல்பு இவங்ககிட்ட இருக்குங்க. இது இவங்களுடைய சிறப்பு அம்சம் அப்படின்னே சொல்லலாம். மிதுன ராசிக்காரங்கிட்ட பெரும்பாலான பேருங்கிட்ட இந்த மாதிரி இருக்கும். மிதுன ராசிக்காரங்க வந்து ஆன்மாக்கள் வந்துட்டு கவலை, இவங்க எப்படி சொல்லலாம்னா கவலை இல்லாதவங்க போல இருப்பாங்க. மனதுக்குள்ளே எவ்வளோ கவலை இருந்தாலும் சரிங்க, அதை வெளியில் காட்ட மாட்டாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு ஒரு கவலைன்னு வந்துட்டா கட்டாயம் அதை எப்படி தீர்த்து வைக்கணும்னு சொல்லி அவங்க கூட உறுதுணையாக நிற்பாங்க. மேலும் இவங்க வந்துட்டு மற்றவங்களுக்கு சொல்லும் அறிவுரையை கேட்டு அவங்க நடக்கிறதன் மூலம் அவங்களோட வாழ்க்கை எல்லாமே சிறப்பாக இருக்கும். இவங்களோட வாழ்க்கையில் அதை செயல்படுத்தினா அது வந்துட்டு இவங்களுக்கு சிறப்பாக இருக்காது. இவங்களே நீங்களே நினச்சிருப்பீங்க, என்ன நாம் அவங்களுக்கு சொன்னோம் அது நல்லா இருக்குது, ஆனால் நமக்கு நம்மளோட வாழ்க்கையில் செயல்படுத்துகிறோம், நம்மளோட வாழ்க்கை முன்னேற முடியலையேன்ற வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை தான் நீங்கள் மேக்சிமம் இருந்திருப்பீங்க. மிதுன ராசிக்காரங்க கிட்ட வந்துட்டு நீங்கள் அது இந்த மாதிரி தொழில் தடை, காரிய தடை இதெல்லாம் வருது இல்லையா, இது எல்லாமே வராமல் மனதில் நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா முருகன் வழிபாடை தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு முருகப்பெருமான் உறுதுணையாக இருப்பாங்க. சஷ்டி அன்னைக்கு முருகன் கோவிலுக்கு சென்று கந்த சஷ்டி கவசம் கோயிலில் உட்காந்து படிங்க. இது வந்துட்டு உங்கள் மன நிம்மதி தருவதற்கு ஒரு சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலுமே இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல முருகப்பெருமானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. முருகன் அது அருள் பரிபூரணமாக கிடைக்க நாங்களும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். இவ்வளவு சிறப்பு குணம் கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து நாம பார்க்கலாம். மிதுனம் ராசியில் உள்ள மிருகசிரிடம் 3 மற்றும் 4ஆம் பாதம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு முதல்ல பார்க்கலாம். முயற்சியை மட்டுமே மூலதனமாக கொண்டு எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்கும் சக்தி பெற்ற இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களோட நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் குரு பகவானும் அங்கேயே சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால செலவு அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையிலும் ஏற்படுங்க. இப்படி இருந்தாலும் கூட இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா, தனஸ்தானத்தில் யார் சஞ்சாரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தா சுக்கிர பகவான் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. இதன் மூலம் பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். எதிர்பார்த்த பண வரவுமே வந்து சேரும். பொருளாதார நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு இதுவரை இல்லாமல் இருந்துச்சு இல்லையா, அந்த நிலையிலிருந்து சற்று உயர்ந்து காணப்படும். உங்களது குடும்பத்தில் வந்துட்டு நிம்மதியான நிலை இருக்கும். தைரியமும் நம்பிக்கையும் உங்களது மனதில் அதிகரித்து காணப்படும். இதன் மூலம் உங்களது தொழில் விஷயங்கள் ஏற்பட்டிருந்த அனைத்து தடைகளுமே நீங்கள் உடைச்செறிஞ்சிருவீங்க. உங்களோட ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய சொத்துக்கள் சேரும் வாய்ப்புமே அமைங்க. இது வரைக்கும் முடிவுக்கு வராமல் இருந்த இழுபறியாக இருந்த ஒரு சில விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வதற்கான நீங்கள் முயற்சி இப்போ மேற்கொண்டீங்கன்னா கட்டாயம் உங்களோட முயற்சி அப்படிங்கிறது நிறைவேறுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டிருக்கிற உங்களுக்கு ஆதாயம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். குருவின் பார்வையால் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறந்து காணப்படும். இதுவரை இருந்த மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது படிப்படியாக குறைந்து உங்களது வாழ்க்கை முன்னேற்றமான சூழ்நிலைக்கு செல்லும். மருத்துவ செலவுகள் குறைவும் உங்களது உடல் நிலை வந்துட்டு முன்னேற்றம் காணும் வகையில் அமையுங்க. ஏன்னா குருவின் பார்வையுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கிறதுனால ஆரோக்கியம் அப்படிங்கிறது சீராக இருக்குங்க. மேலும் வந்துட்டு ஒரு சிலருக்கு எல்லாமே எதிர்பார்த்த பதவி உயர்வு கூடிய விரைவில் கிடைக்கும். எதிர்பார்த்த இடங்களுக்கு இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு அமையும். உங்களோட குடும்பத்தினர் ஆலோசனை இந்த காலத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நன்மை தரும் வகையில் அமையுங்க. மற்றவங்ககிட்ட பேசும்போது உங்களோட வார்த்தைகளில் வந்துட்டு நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. யோசிக்காமல் யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியை மட்டும் கொடுத்துடாதீங்க. அது உங்களால் இப்போது நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தா முடியாத வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி வந்துட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு நீங்கள் மாட்டிக்க கூடாது. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க யார்கிட்ட பேசும்பொழுதுமே. அதுக்கப்புறம் வந்துட்டு மாணவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் நீங்கள் படிப்பில் அக்கறை எடுத்து படிக்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையுங்க. மேலும் வந்துட்டு திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கற்ற கல்வியினாலும் பெற்ற அறிவினாலும் யோகமும் செல்வாக்குடன் வாழ்ந்து வரும் உங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் வளர்ச்சிக்குரிய மாதமாக அமையுங்க. உங்களோட நட்சத்திரநாதன் ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால இது வரைக்கும் உங்களது தொழிலில் எவ்வளவோ தடை இருந்திருக்குங்க. அந்த அனைத்து தடையுமே இப்போ வந்துட்டு உங்களுக்கு விலகுதுன்னே சொல்லலாம். சூரியனை கண்ட பனி போல உங்களது தடைகள் விலகும். பணியாளர்கள் உங்களுக்கு ஆதாயம் தரும் வகையில் ஒவ்வொரு செயலுமே செய்வாங்க. உங்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள் வந்துட்டு சாதகமான பலனை தருங்க. திடீர்னு வரவுகளும் ஏற்படும். மேலும் வந்துட்டு இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் அப்படிங்கிறது இந்த தடவை உங்களுக்கு விலகி மன நிம்மதி உண்டாவதற்கான வாய்ப்புகளை அமைத்து தரும். உங்களுக்கு திடீர் வரவுகளால் சங்கடங்கள் அப்படின்றது விலகுங்க. இருந்தாலும் கூட தொழில்காரகன் சனி பகவான் உங்களுக்கு வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே நீங்கள் யோசித்து திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் நன்மை உண்டாகும். மூன்றாம் இடத்து அதிபதி தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களோட முயற்சிகள் வந்துட்டு நல்ல திறமையாக செயல்படுவதன் மூலம் நன்மையாக அமையும். மற்றவர்களுக்காக சாதிக்க முடியாததை கூட நீங்கள் சாதிக்கும் வாய்ப்பு இந்த முறை அமையுங்க. உங்களோட ராசி அதிபதி வக்கரம் அடைகிறதுனால ஒப்பந்தங்களில் கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி அந்த ஒப்பந்தத்தை எல்லாமே ஒரு முறைக்கு பல முறை படித்து பார்த்துட்டு எல்லாமே சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு ஓகே அப்படின்னா மட்டும் அதில் நீங்கள் கையெழுத்து போடுங்க. ஏன்னா குருவின் பார்வை வந்துட்டு 4, 6, 8 இடத்துல இருக்கிறதுனால உடல்நிலையில் இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் விலகுங்க. உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம் இந்த ஆடி மாதத்தை. இது வரைக்கும் உங்களோட சந்தோஷத்தில் நிறைய தடை இருந்திருக்குங்க. ஒரு தடவை சந்தோஷப்படுவீங்க, அதை சிரிச்சு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த ஒரு பிரச்சனைன்னு சொல்லி வந்து நின்றுருக்கும். கவலையாக இருக்கும், என்னடா ஒரு இப்படி ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான கஷ்டங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ வந்துட்டு உங்களோட சந்தோஷத்தை யாராலையுமே தடுக்க முடியாதுங்க. சிறப்பான வகையில் அமையும் உங்களோட வாழ்க்கை. உங்களோட எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நடக்குங்க. உங்களோட செல்வாக்கு உயர்ந்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உங்களது விருப்பங்கள் நிறைவேறும் மாதம். எதிர்பார்த்த இடமாற்றமும் கிடைக்கும். மேலும் வந்துட்டு உங்களுக்கு நாராயணன் வழிபட்டு வந்தீங்களா உங்களுக்கு ரொம்பவும் நல்லதாக இருக்குங்க. அடுத்து புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கல்வி அறிவும் தெய்வீக ஞானமும் கொண்டு பிறப்பிலேயே பிறந்த உங்களுக்கு இந்த ஆடி மாதம் அறிவால் வெற்றி காணும் மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். பெரிய ஸ்தானத்தில் 12ஆம் இடத்துல உங்கள் நட்சத்திரநாதன் சஞ்சாரம் செஞ்சிருக்காரு. அவருடைய 3 பார்வையுமே உங்களது வாழ்வில் வசந்தத்தை உண்டாக்குற பார்வையை அமைஞ்சிருக்கு. இது வரைக்கும் இருந்த துன்பங்கள் அனைத்தும் விலகுங்க. கஷ்டங்கள் நீங்கி மன மகிழ்ச்சி அடையக்கூடிய மாதமாக இது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வருத்தப்பட்டிருந்த உங்களுக்கு இது தாண்டா வாழ்க்கைன்ற மாதிரி வரப்போகும் நாட்கள் அமையும். சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் வேலை, அலைச்சல், சோர்வுன்னுட்டு ஒரு நெருக்கடிகளை சந்திச்சுட்டு வந்திருப்பீங்க. என்னடா அப்படிங்கிற மாதிரி நிம்மதியே இல்லாத வாழ்க்கைங்கிற மாதிரி மன வருத்தத்தில் இருந்திருப்பீங்க.
உங்களுக்கு இனி நிம்மதி உண்டாகும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க அனைவரோட செயலுமே விலகி சென்றுடும். எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்குங்க. மேலும் புதிய முயற்சிகளில் ஈடுபடும் போது ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பண்ணுங்க. வரவை விட செலவு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்கள் சுப செலவாக செஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். செலவுகளில் மட்டும் சிக்கனம் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தேவைப்படுதுங்க. ஏன்னா இவ்வளோ நாள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்ததுனால நிறைய பொருட்கள் வாங்கணும்னு கனவு கண்டிருப்பீங்க. அதெல்லாம் வருமானம் வரும்போது வாங்கலாம்னு யோசிப்பீங்க. வாங்குறது தப்பு இல்லைங்க. நமக்கு எது தேவை அப்படிங்கிறத தேவை அறிந்து செலவு செஞ்சால் உங்களது வாழ்க்கை சிறப்பாக அமையுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூட்டின தகவல்கள், கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.